வணக்கம் வலி. தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த 20 வயது கல்லூரி மாணவன் கோவை மதுக்கரை திருமலையாம்பாளைய பகுதியில் தன் நண்பருடன் சேர்ந்து ஒரு வாடகைக்கு ஒரு அறை எடுத்து அங்கு தங்கி கல்லூரிக்கு சென்று வருகிறான். குனியாமுத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில் தான் 3ஆம் ஆண்டு அந்த மாணவன் படிச்சுட்டு வரான். இவனுடைய செல்போனுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கௌதமி அப்படிங்கிற ஒரு பெண் இன்ஸ்டாகிராமில் தோழியாக விரும்புவதாக இந்த கல்லூரி மாணவனுக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அதை பார்த்ததுமே யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவனும் அந்த ரெக்வஸ்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த பெண்ணை வந்து தன்னுடைய தோழியாக ஏற்றுக்கிறான். அதுக்கப்புறம் அந்த மாணவன் வந்து அந்த பெண்ணுடன் வந்து சேட் செய்யவும் ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த பெண் வந்து நான் பீளமேடு பகுதியில் தங்கியிருக்கேன், நான் ஒரு தனியார் மருத்துவமனையில் நர்ஸாக வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து இந்த மாணவனோட வந்து சேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 15 நாட்களாக வந்து அந்த மாணவனோட அந்த பெண் வந்து சேட் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில தான் வந்து கடந்த 10ஆம் தேதி இரவு ஒரு 9 மணிக்கு அந்த பெண் வந்து திருப்பூரில் இருந்து சூலூர் வழியாக நான் கோவை போய்கிட்டு இருக்கேன், உங்களை நான் உடனடியாக சந்திக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவனுக்கு வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. இதை பார்த்ததுமே தன்னை ஒரு பெண் வந்து நேரில் சந்திக்க விரும்புகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சூலூருக்கு அந்த மாணவன் உடனடியாக பைக்கில் வரான். சூலூர் புதிய பேருந்து நிலையம் வந்த பிறகு அந்த பெண்ணுக்கு மெசேஜ் அனுப்புகிறான். நான் இப்போ சூலூர் புதிய பேருந்து நிலையம் வந்துட்டேன், நீ எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து மெசேஜ் அனுப்புகிறான். அப்போ அந்த பெண் என்ன சொல்கிறாங்க, நான் வந்து காங்கேயம்பாளையம் அருகே இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பிரியாணி கடையில் நான் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த பக்கமாக வந்தால் எப்போவுமே இந்த கடையில் நான் சாப்பிடுவேன், அதுக்காக நீ வர லேட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீ இந்த கடைக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து அந்த கடைக்கு வருமாறு அந்த மாணவனுக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. உடனே சரி அப்படின்னு சொல்லி நான் வரேன், நீ சீக்கிரமாக வா, எனக்கு லேட் ஆகுது, நம்ம ரெண்டு பேரும் பிரியாணி சாப்பிட்டுட்டு பக்கத்தில் என் தோழியோட வீடு இருக்குது, நம்ம அங்கே போய் கொஞ்ச நேரம் ஜாலியாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து கூப்பிட்றாங்க. இதனால் பரவசமடைந்த அந்த மாணவன் உடனடியாக அந்த பெண் சொன்ன அந்த பிரபலமான பிரியாணி கடை அருகே போயிட்டு அந்த பெண்ணுக்காக காத்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் அந்த பிரியாணி கடை வாசலில் நிற்கும் போது அந்த பெண் வந்து அந்த பிரியாணி கடையிலேருந்து வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு அந்த மாணவனை இன்னும் கொஞ்சம் தள்ளி அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் அந்த மாணவன்கிட்ட அந்த பெண் வந்து சொல்கிறாங்க, இந்த பிரியாணி கடைக்கு பின்புறம் தான் என்னுடைய தோழியோட வீடு இருக்குது, அங்கே போய் நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் ஜாலியாக இருந்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாணவனை அந்த பெண் வந்து கூப்பிட்றாங்க. அந்த மாணவனுக்கு ஒரே சந்தோஷம், 15 நாளே நம்மக்கிட்ட ஒரு பெண் மாட்டிக்கிச்ச, ஒரு பெண் வந்து நம்ம வலையில் விழுந்துட்டு அப்படின்னு சொல்லி அந்த மாணவனுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை தன்னுடைய பைக்கில் ஏற்றிட்டு அந்த பிரபலமான பிரியாணி கடைக்கு பக்கத்தில் ஒரு குறுகிய சாலை வழியாக கொஞ்சம் தூரம் போனால் என்னுடைய தோழியோட வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து அந்த மாணவனை வந்து பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த இடமே வந்து கொஞ்சம் இருட்டாயிருது. அதுக்கப்புறம் அந்த இருட்டில் திடீர்னு மறைந்திருந்த மர்ம நபர்கள் ஒரு 4 பேர் வந்து அந்த மாணவனுடைய பைக்கை வந்து வழி மறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மாணவனை சரமாரியாக தாக்கி அந்த மாணவன் அணிந்திருந்த 2 பவுன் தங்கச்செயினை அவங்ககிட்டேருந்து பறிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த மாணவனை பைக்கில் ஏற்றிக்கிட்டு சூலூர் அடுத்த காரணம்பேட்டை பகுதியில் அந்த மாணவனை இறக்கிட்டு அங்கிருந்து அந்த கும்பல் வந்து தப்பி செல்லுது. அந்த கும்பலோட அந்த அந்த மாணவனுடன் பேசி பழகி வந்த அந்த இன்ஸ்டாகிராம் தோழியான கௌதமி அப்படிங்கிற பெண்ணும் வந்து அந்த கும்பலோடைய வந்து தப்பிச் செல்லுது.
அப்போ தான் அவனுக்கு தெரியுது, இந்த பெண்ணு நம்மளை வர வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பலத்த காயமடைந்த அந்த மாணவர் வந்து வேறு வழியே இல்லாமல் நகையும் போயிடுச்சு, இப்படி நம்மளை போட்டு அடிச்சிட்டாங்களே, நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தந்தைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்த சம்பவத்தை சொல்கிறான். இந்த மாதிரி ஒரு பெண் வந்து என்னை தனியாக சந்திக்கணும் கூப்பிட்டா, நானும் ஆசையில் வந்துட்டேன், இப்படி என்னை போட்டு அடிச்சிட்டாங்க, அது மட்டும் இல்லை என்னுடைய நகையை வந்து ரெண்டு பேர் நகையை வந்து பறிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் தந்தைக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்கான். இதை கேட்டு பதறி போன அவருடைய தந்தை உடனடியாக தருமபுரியில இருந்து மாணவர் சொன்ன அந்த இடத்துக்கு உடனடியாக வந்து தன்னுடைய மகனை பார்த்து கதறி எழுதியிருக்காங்க. பாவி பசங்க நகையை மட்டும் எடுத்துகிட்டு போனால் போயிட்டு போகுது, என் மகனை போட்டு இப்படி அடிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனடியாக தன் மகனை அழைச்சிக்கிட்டு தனியார் மருத்துவமனையில் போய் சேர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது தொடர்பாக வந்து காவல்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனே சூலூர் காவல்துறையினர் வந்து நேரடியாக அந்த மாணவர் வந்து சந்தித்து அவர் மூலமாக வந்து புகாரும் பெற்றிருக்காங்க. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த மாணவரை தாக்கிய அந்த மர்ம கும்பலை தான் தற்போது வலை வீசி தேடிட்டு வராங்க. இந்த சம்பவமானது சூலூரில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.